Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். தனுசு ராசிக்கு வாழ்நாள் முழுவதும் செல்வம் தரும் தெய்வம் எது? முதல்ல இது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனுசு ராசியாக இருந்தாலும் பொருந்தும், தனுசு லக்னமாக இருந்தாலும் பொருந்தும். சரிங்களா? ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் தனம் தரும் தெய்வம், அதாவது பணம் கொடுக்குற வீடு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம். தனுசு ராசிக்கு இரண்டாம் இடமாக வருவது அப்படின்னு வந்து பார்க்கும்போது மகரம். மகர ராசி பொறுத்த வரைக்கும் அதோட அதிபதி சனி பகவான். அதாவது உங்களுக்கு பணம் தரும் ஒரு கிரகம் அப்படின்றது வந்து முதல்ல வந்து சனி பகவான். சனி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பணம் வரும். ஓகேங்களா? பணம் வரும், பணம் வந்து கையில் நிற்கும். சனி சாதகமாக இல்லை என்றால் பணம் வந்தாலும் நிற்காது. இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அதிபதி தனம் கொடுக்குற வீடு அப்படின்றது இரண்டாம் இடம். அது வந்து சனிக்கு காரகம். ஜென்ரலாக வந்து பணம் கொடுக்கறது தனக்காரகன் அப்படின்றது வந்து குரு பகவான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்றது வந்து சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து நீங்கள் பணம் வச்சுருந்தா மட்டும் போதுமா, அதை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி தருபவர் சூரிய பகவான் அப்படின்னு வந்து நம்ம பார்க்க முடியும். ஸோ 2 9 இது 2. 11ஆம் அதிபதி அப்படின்றது வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் அந்த பணத்தை வந்து சொத்து சேர்த்து வைப்பீங்க, ப்ராப்பர்ட்டியாவோ இல்லை வேறு ஏதாவதோ நீங்கள் வந்து சொத்தாக வந்து சேர்த்து அது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் கொடுப்பீங்க, ஒரு அந்தஸ்தோடு வாழ்வீங்க அப்படின்றது வந்து குறிக்கிறது 11ஆம் இடம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் வந்து 2ஆம் இடமும் 9ஆம் இடமும் 11ஆம் இடமும், ஓகேங்களா, இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனத்தை செலுத்தினால், இல்லை இந்த மூணு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து உங்கள் ஜாதகத்திலேயோ கோச்சாரத்திலேயோ தனுசு ராசிக்கு நன்றாக வரும்போது நிச்சயமாக பணவரவு கண்ணா பின்னான்னு இருக்கும். அதாவது வரவுக்கு செலவுக்கு மீறின வரவு அப்படின்றது இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ செலவு இருக்கோ எக்ஸஸ் ஆன அமௌண்ட், அந்த செலவெல்லாம் போய் எக்ஸஸ் ஆன அமௌண்ட் வந்து உங்களுக்கு நிற்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மூன்று வீடுகள் நன்றாக இருந்தால்தான் இந்த மூன்று வீட்டு அதிபதிகள் எந்த அளவுக்கு பவராக இருக்கோ அந்தளவுக்கு அது கோடீஸ்வர யோகம் அப்படின்னு வந்து ஜோதிட ரீதியாக சொல்லப்படுது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடம் வந்து அதிபதி சனி, ஒன்பதாம் அதிபதி அப்படின்றது வந்து சூரியன், 11ஆம் அதிபதின்றது சுக்கிரன். இந்த மூணு ரிலேட்டடாக இந்த மூணு கிரகத்தோட தேவதை, பிரத்யேக தேவதை இது யாரோ, இது சம்மந்தப்பட்டதில் மெஜாரிட்டி யாரோ அந்த கிரகத்தோட அதிபதி ஆகியவர் அந்த தெய்வம் தான் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது பண வரவில் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிறவர். ஸோ முதல்ல வந்து நம்ம இதை என்ன எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல சனி பணம் கொடுக்கணும். அதை வந்து 9ஆம் அதிபதியாகிய சூரியன் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் அனுபவிக்கிறீங்க அப்படின்றத ப்ளஸ் பண்ணணும். 11ஆம் அதிபதி அப்படின்றது வந்து நீங்கள் வந்து அதை அனுபவிச்சது இல்லாமல் நீங்கள் சேர்த்தும் வச்சு உங்கள் அந்தஸ்தோடு வாழ்ந்து அடுத்த தலைமுறைக்கு என்னன்றது கொடுத்துட்டு போகணும். ஸோ இந்த மூன்று வந்து சுக்கிரன், இது வந்து லாஸ்ட்டில் வந்து சுக்கிரன் செய்வார். ஸோ இதில் வந்து சனி, சூரியன், சுக்கிரன் அப்படின்னா இப்போ வந்து சனி பகவானை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து பெருமாள் வழிபாடு தான். இதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். திருப்பதி பெருமாள் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு சனி மற்றும் சந்திரனோட ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சனி ஸ்தலமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா சனி ஸ்தலம் கிடையாது. அதாவது சனி வந்து பெருமாளோட பார்வையில் முன்னாடி கண்ட்ரோல் ஆவார் எப்பயுமே. அது வந்து 100% உறுதி. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன, ஒரு சில பேர் வந்து யூடியூப்பில் வந்து பார்த்துட்டு போட்டுட்ருக்காங்க. நான் தம்ப்நெயிலே பார்க்குறேன், உள்ளே போயெல்லாம் வீடியோவில் பார்க்குறதில்ல. அதாவது இந்த ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள் வந்து திருப்பதி போனால் வந்து நல்லா இருக்க மாட்டீங்க, நாசமாக போயிடுவீங்க அப்படின்றலாம் ரொம்ப மோசமாகலாம் வந்து போட்டிருக்காங்க. நம்பி ஏமாந்துடாதீங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் திருப்பதி தான் நான் போகணுன்னு நான் சொல்ல வரல, நான் அதை சொல்ல வரல, அது அந்த அந்த ப்ரொமோஷனுக்கு நான் வரல. நான் என்ன சொல்ல வரேன்னா, பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண பண்ண, சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு பண்ண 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 ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் ஆக்டிவேட் ஆகிடும். சிம்பிளாக இதுதான் விஷயம், ஓகேங்களா? ஏன்னா 2ஆம் அதிபதியாகிய சனி பகவான் சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு எவ்ரி சாட்டர்டே நீங்கள் போய் பெருமாள் முன்னாடி நிற்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, சனி பகவான் உங்களுக்கு கண்ட்ரோல், அதாவது அவருடைய உக்ர பார்வை அப்படின்றது குறையும். அப்போவே வந்து பணத்தடை அப்படின்றது நீங்கும். ஸோ சனி பகவானோட உக்ர பார்வை குறைஞ்சிச்சினாவே இப்போ வர வேண்டிய பணம் கரெக்டாக வந்துடும். அது இல்லாமல் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். எப்படிலாம் பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்றத வந்து உங்களுக்கு அவரே ஏற்படுத்தி கொடுப்பார், நேர் வழியில் ஏற்படுத்தி கொடுப்பார். ஸோ இது ஒன்று. அதே மாதிரி 11ஆம் அதிபதி அப்படின்றது சுக்கிர பகவான் அப்படின்றது சாட்சாத் மகாலட்சுமி தேவதையை குறிக்கும். மகாலட்சுமி தெய்வத்தை வந்து குறிக்கும். ஸோ பெருமாள், மகாலட்சுமி எல்லாம் வந்து வேறு வேறு கிடையாது, ஒரே விதமான தெய்வம் தான், ஓகேங்களா? பெருமாள் வழிபாடு பண்ணாவே மகாலட்சுமி வழிபாடு, எப்பவுமே மகாலட்சுமி வழிபாடு தனித்து பண்ண மாட்டாங்க. பெருமாள் வழிபாடு பெருமாளை வச்சு தான் மகாலட்சுமி வழிபாடும் வந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் வந்து வரலட்சுமி விரதத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் இல்லாமல் தனியாக வந்து லட்சுமி மட்டுமே வச்சு பண்ணுவாங்க. அதுவுமே வந்து தவறான நடைமுறை எனக்கு தெரிஞ்சு.
ஸோ இப்போ வந்து பெருமாள் வழிபாடு பண்ண பண்ண ஆட்டோமேட்டிக்காகவே வந்து சனியும் ரெடி ஆவார், சுக்கிரனும் வந்து ஃபுல் சப்போர்ட்டுக்கு வந்துடுவார். அடுத்தபடியாக வந்து நீங்கள் செய்ய வேண்டியது டெய்லி காலையில் எழுந்து சூரிய பகவானை பார்க்கறது தான். அதாவது சூரிய வழிபாடை நீங்கள் பண்ண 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 நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் வந்து அதிகமாகும். அதாவது நீ எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கணும், நல்ல விஷயங்களை அனுபவிக்கணுன்ற ஒரு கெப்பாசிட்டி ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு சூரிய பகவான் வந்து உங்களை அதிகரிக்க, சூரியன்னா வந்து அது மட்டும் கிடையாது. சூரியன் அப்படின்னா அதில் மெயின் முதல்ல வர வேர்டு வந்து ஆரோக்கியம். ஓகேங்களா? எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் அனுபவிக்கணும்னா ஆரோக்கியம் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆரோக்கியம் அப்படின்றது சூரியன் பகவானை பார்க்க பார்க்க ஆரோக்கியம் வரும், ஆற்றல் வரும். ரெண்டுமே வந்து சூரிய பகவான் வந்து நீங்கள் வழிபாடு பண்ண, சூரிய வழிபாடு எப்படி சார் பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, டெய்லி காலையிலேருந்து வெறும் 5 நிமிஷம் 10 நிமிஷம் சூரிய பகவானை பார்த்து 2 புருவத்துக்கு மத்தியில் சூரியனை பார்த்து அந்த தெய்வத்தை வந்து அமைதியாக வந்து நீங்கள் கவனிச்சிங்கனாலே போதும். அன்பாக பார்த்தீங்கன்னாவே போதும். உக்ரமாக அப்படியே பார்க்கக்கூடாது. அதாவது ஒரு 7 மணிக்குள்ளே பார்க்கணும். 7 மணிக்கு மேலே சூரிய பகவானை பார்க்கக்கூடாது. ஸோ காலையில் ஒரு வேளையாவது அட்லீஸ்ட் வந்து சூரிய பகவானை பார்த்து நீங்கள் வந்து சூரிய மந்திரங்களை வந்து சொல்லலாம், ஆதித்ய ஹிருதயம் சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சூரிய மந்திரங்களை வந்து சொல்லும்போது நிச்சயமாக வந்து சூரிய பகவானோட அருள் அப்படின்றது கிடைக்கும். டெய்லி காலையிலேருந்து அதுவும் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடும் இது ரெண்டுமே வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே ஒரு 6 எதுவும் எந்த ஒன்றுமே வந்து ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் பண்ணிட்டு பேசுங்க. அதை பற்றி கமெண்ட் கொடுங்க. ஓகேங்களா? ஸோ பண்ணாமல் எனக்கு எதுவும் நடக்கலை, நான் வந்து திருப்பதிக்கு போனேன், என்ன போயிட்டு வந்தேன், இந்த மாதிரி ஆயிடுச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அது கர்ம வினைகள் போக விடாமல் பண்ணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் நீங்கள் வந்து நமக்கு கர்ம வினைகள் இருக்குன்னா அது என்ன பண்ணும்? அங்கே போனால் சரியாயிடுவேன், அங்கே போக விடாமல் பண்ணுறதுக்கு 1000 வேலைகளை பார்க்கும். பார்க்குமா இல்லையா? உங்களுக்கு புரியும். ஸோ அப்போ வந்து அதை அப்படி தான் பார்க்கும். அதையும் மீறி தான் வந்து என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து சரணாகதி அடைவேன்னு சொல்லிட்டு போய் நிற்கும்போது தான் அவன் தான் ஜெயிப்பான், அந்த பக்தன் தான் ஜெயிப்பான். ஓகேங்களா? ஸோ அது வந்து அவங்கவுங்களோட வைராக்கியத்தை பொறுத்தது. சில பேர் வந்து முதல்ல நின்றுவாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் தாக்கு பிடிப்பாங்க, சில பேர் வந்து ரொம்ப கிட்ட போய் வந்து விட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய வைராகியத்தை பொறுத்து அந்த தெய்வம் உங்களுக்கு துணை புரியும். ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு ஃபைனலாக நான் என்ன சொல்ல வரேன்னா, வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு செல்வத்தை தரக்கூடிய தெய்வம் அப்படின்றது வந்து முதல்ல காலையிலிருந்து சூரியனை பார்த்து சூரிய நமஸ்காரம் அந்த 12 படிநிலைகளும் செய்யலாம். 1. ரெண்டாவது சனிக்கிழமை விரதம் வந்து பெருமாள் வழிபாடு. இது ரெண்டு மட்டுமே நீங்கள் கரெக்டாக பண்ணீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு செல்வத்தில் பஞ்சம் ஏதும் இருக்காது. நன்றி.